அதே போல் ஆஸ்திரேலியா இருக்குது பார்த்தீங்களா? ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய நாடு, பெரிய அப்பார்ட்மெண்ட் கல்ச்சர் அங்கே கிடையாது. இண்டிவிஜுவல் வீடு வந்து பண்ணுவாங்க. ஒரு வீட்டுக்கு இன்னொரு வீட்டுக்கு நிறைய செட்பேக் கொடுப்பாங்க, ஸ்பேஸ் கொடுப்பாங்க.
ஓகேங்க.
ஒரு வீடு இன்னொரு வீடோட மெர்ஜ் ஆகவே ஆகாது.
ஓகேங்க.
அஞ்சு சென்ட் இடத்துல ஒரு வீட்டை கட்டி வச்சுருப்போம். வீட்டுக்குள்ள ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கும், பெரிய வீடுகளாக இருக்கும். கீழே ஒரு வீடு இருக்கும், மேலே ஒரு வீடு இருக்கும்.
ஓகேங்க.
அவங்களோட வீடே டிசைனாக அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
சைனா இருக்குது பார்த்தீங்களா, அவங்க கட்டுற மெத்தடு பார்த்தீங்கன்னா ஜியாலஜிக்கலாக ஒரு சர்வேயரை வர வச்சு, ஜியாலஜிஸ்ட்டை வர வச்சு பூமியில் ஏதாவது ரேடியேஷன், நெகட்டிவ் எனர்ஜி ஏதாவது இருக்கா, அந்த மாதிரியான விஷயங்களை அவங்க ஜியாலஜிஸ்ட்டை வச்சு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு அது மேலே அவங்க வீடு கட்டுறாங்க. அவங்க கட்டுற வீடு ஒரு ஸ்கொயர் ரெக்டாங்கிள் தான் இருக்குது.
ஓகேங்க.
ஆல்மோஸ்ட் நம்ம பண்ணுற அதே ஒரு பேட்டர்ன் வந்து அவங்களும் பண்ணுறாங்க.
ஓகே. ஓகே.
இங்கே வந்து சிங்கப்பூர், மலேசியாவில் பார்த்தீங்கன்னா இடப்பற்றாக்குறை காரணமாக சிங்கப்பூரில் ஃபுல்லாக அடுக்குமாடி குடியிருப்பு தான்.
ஓகேங்க.
ஸோ அங்கே வாஸ்துப்படி கம்மியான பர்சன்டேஜ் வீடுகள் தான் இருக்குது. மேக்ஸிமம் எல்லாருமே லேபராக போய் அங்கே அந்த நாட்டுக்கு வேலை பார்க்குறதுனால ஸோ அந்த ஊரை வாஸ்துப்படி அவங்களால வடிவமைக்க முடியல. மலேசியாவில் வந்து நம்ம ஊர் மாதிரியே நிறைய வீடுகள் வாஸ்துப்படி கட்டப்பட்டிருக்கு.